சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொண்டிருந்த சிறு சிறு பாளையங்களை பூலித்துறை எப்படி ஒருங்கிணைக்க முயன்றான், அவனது முயற்சியை கேள் என் மகனே என்று அந்த சிறுவனுக்கு பாளையக்காரர்களின் பின்னணியை குறித்து விளக்கத் தொடங்கினேன். மக்களை இணைப்பது ஆன்மீகமும் தொண்டும் தான் என்பதை உணர்ந்திருந்தான் பூலித்துறை. குலதெய்வமான உள்ளமுடையாரை அனுதினமும் வணங்கினான். வேதியரை கொண்டு வேதம் முழங்கச் செய்தான். அன்னதானம் மூலம் ஆதரவற்றோரை அரவணைத்தான். சங்கரன் கோயில் கோமதியம்மன், கரிவலம் வந்தநல்லூர் பால்வண்ணநாதர் கோயில், வாசுதேவநல்லூர் அர்த்தநாரீஸ்வரர் கோயில், நெல்லை வாகையாடி அம்மன் கோயில், மதுரை சொக்கநாதர் கோயில் என ஆலயத் திருப்பணிகள் மூலம் உள்ளூர் மக்களையும் பாளையக்காரர்களையும் தன் பக்கம் ஈர்த்து கொண்டான். அது கிட்டத்தட்ட பாண்டியர் ஆட்சியின் முடிவுக்கட்டம். அந்த நேரத்தில் நாயக்கராட்சியும் சரிவை நோக்கிப் போயிருந்தது. அப்போதுதான் ஆற்காடு நவாப் பதவிக்கான உரிமை பிரச்சனைகளும் தலை தூக்கியிருந்தன. ஹைதராபாத் நிஜாமின் அத்துமீறல்களும் அதிகரித்திருந்தன. அதே நேரத்தில்தான் தென்னகத்தில் ஆங்கிலேயரும் தம்மை நிலைநிறுத்த போர்களை தொடங்கியிருந்தார்கள். இப்படி தன்னைச் சுற்றிலும் நடக்கும் அரசியலை உற்று கவனித்தான் பூலித்துறை. இத்தகைய அரசியல் குழப்பங்களாலும் ஆட்சி மாற்றங்களாலும் தன்னை போன்ற சிறிய பாளையங்களுக்கு ஆபத்தே ஏற்படும் என்பதை உணர்ந்தான். சிறிய பாளையங்கள் ஒன்று சேர்ந்தாலன்றி இவர்களை உள்ளே வரவிடாமல் செய்ய முடியாது என்று நினைத்தான். சுற்றிலும் இருந்த பாளையக்காரர்களை அழைத்துப் பேசினான். வடக்கே நடைபெறும் அரசியல் மாற்றங்கள் குறித்து விவரித்தான். தங்களிடம் இருக்கும் படைபலம் மிகவும் சொற்பமே. ஆனால் நிசாமின் படைகளுடனோ ஆற்காடு நவாப் படைகளுடனோ அல்லது பீரங்கிகளும் துப்பாக்கிகளும் ஏந்தி வந்து பதம் பார்க்கும் ஆங்கிலப் படைகளுடனோ நம்மை போன்ற சிறு சிறு பாளையக்காரர்களால் எதிர்த்து தாக்குப்பிடிக்க முடியாது என்ற யதார்த்த நிலையை விளக்கினான். இப்படி தங்களுக்குள் ஒரு பெரும் குழுவை அமைத்து பொது எதிரியை வீழ்த்தலாம் என்று கனவு கண்டவரை எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. ஆனால் எப்போது தாங்களாகவே ஓர் அணியை அமைத்து கொள்ளலாம் என்று அவர்கள் எண்ணினார்களோ அப்போதே அவர்களுக்குள் சுதந்திர எண்ணம் தலையெடுத்து விட்டது. அதன் விளைவு, நாயக்கர் ஆட்சியின் கைப்பாவைகளாக இயங்கி கப்பம் செலுத்திக் கொண்டிருந்த பாளையக்காரர்கள் இனியும் தாங்கள் நாயக்கருக்கு அடிமைகள் இல்லை என்றார்கள். தொடர்ந்து நாயக்கருக்கு கப்பம் கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அங்கேதான் சிக்கல் எழுந்தது.
வலிமையான ஒரு தலைமையின் கீழ் மதுரையையும் தஞ்சையையும் இணைத்து பலப்படுத்துவதை மறந்து நெல்லைப் பகுதியை மட்டுமே கணக்கில் கொண்டார்கள். எப்போது ஒரு தலைமையின் கீழ் இருந்து விடுபட்டு சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்களோ அப்போதே அவர்களுக்கு ஒரு குழுவாக இணைந்து செயல்படுவதிலும் விருப்பம் குறைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், நாயக்கர் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட்டாலும் எதிர்காலத்தில் பூலித்தேவன் அதுபோல தங்களை கட்டுக்குள் கொண்டு வரலாம் என்ற எண்ணம் அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கும். என்ன செய்வது, இதுதான் விதி என்றான பின் வேறென்ன எதிர்பார்க்க முடியும்? பிற்காலத்தில் அதுதான் நடந்தது. சிதறிய நெல்லிக்காய் மூட்டை போல இருந்த பாளையங்களை ஆங்கிலேயர் தூக்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டார்கள். மூட்டைக்குள்ளே மீதமிருந்த நெல்லிக்காய் போல ஆனது பூலித்தேவனின் நிலை.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.